இன்றைக்கு நாங்கள் இந்த பசுமை இயக்கம் சார்பாக 85,000 பனை விதைகள் நட்டிருக்கோம். 85,000 பனை விதைகள். இப்போ பனை விதைகள் கிடைக்கல, அதனால அடுத்த வருடம் சீசனில் மீதி இருக்கிறத முடிச்சுட்டு அடுத்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணிப்போம். இதுக்கெல்லாம் எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்தது திருமதி ஜெயலலிதா கணேஷ் அந்த அம்மா தான். காரணம் என்னன்னா, அவங்கள ஒரு உறவு முறை எனக்கு இருக்குது, அதுக்கு மேலே ஒரு நட்பு இருக்குது. நாங்கள் அவங்க வீட்டில் போய் பேசும்போது சின்னதாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, அந்த சமுதாயத்துக்கு நாங்கள் எதுவாக செய்யணும், மரங்கள் வழங்கலான் இருக்கோம் அப்படின்னாங்க. அப்போ தான் நம்ம ஒரு ஸ்கெட்சு போட்டு இதை ஒரு பசுமை இயக்கம், ஆற்காடு பசுமை இயக்கம்ன்ற பேரில் ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுடைய நோக்கம் வந்து ஆற்காட்டில் இருக்கக்கூடிய வீடுகளில் ஒரு மரம் நாங்களே போய் நேராக நட்டு வர்றது. அவங்க கேட்டாங்கன்னா மீதி மரம்லாம் அவங்க வந்து காசு கொடுத்து வாங்கிக்கணும், ஆனால் நட்டு கொடுக்குற வேலையை நாங்கள் எடுத்துப்போம். அது மாதிரி ஒரு சிறப்பான அமைப்பை செஞ்சு நாங்கள் எல்லாரும் பயணிச்சிட்டு இருக்கோம்.
இந்த உலகத்துல வந்து நீரின்றி அமையாது உலகுன்னுவாங்க. அதனால மழை வந்து மும்மாறி பெய்யுதுன்னும் போது எல்லாமே நம்ம மழைக்காலங்கள்ல ஆடிப்பட்டம் தேடி விதைன்னுவாங்க. விவசாயத்தை வைத்து தான் நம்மளுடைய உலகே இருக்கு. விவசாயம் இல்லையேல் உயிர் இல்லை, உணவில்லையேல் உயிர் இல்லை, நீங்கள் சொன்னதுதான். ஆக உணவுன்ற போது அது அடிப்படை வந்து விவசாயம்தான். வேற எதனாலையும் உணவு வந்து உயிர்களுக்கு கொடுக்க முடியாது. ஓர் அறிவுள்ள உயிர் முதல் ஆறு அறிவுள்ள உயிர் வரை அவங்களுக்கு இன்றியமையாதது எதுங்க? உணவு. அந்த உணவுக்கு அடிப்படை விவசாயம். அந்த விவசாயத்துக்காக நீங்கள் வந்து இந்த அருந்தொண்டு ஆற்றுவதற்கும் ரிசர்ச், அதாவது படிப்பினைக்காகவும் நீங்கள் வந்திருக்கிறத நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மேலும் மேலும் அதை வளர ஆசைப்படுறேன்.
எந்த ஒரு நம்ம லட்சியத்தை எட்டணும் மாணவ பருவத்தில், ஃப்யூச்சர் நம்ம என்ன பண்ணணுன்றதை வந்து நம்ம சின்ன வயசுலேயே நம்ம மனசில் நல்லா வேறாக ஊண்டணும். நீங்கள் இப்போ இருக்கிற மாணவ மாணவிகள் உங்கள் எதிர்காலத்தை முதலே பிளான் பண்ணி அதுக்கு உண்டான ஒரு முயற்சியை சின்ன வயசுலேயே எடுத்துங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் வெற்றி பயணத்தை மேல் மேலும் தொடருங்க. வாழ்க்கையில் வந்து முக்கியமானது விவசாயம், உணவு, உடை, இருப்பிடம். இந்த மூணில் வந்து உணவு இல்லாமல் யாராலையும் வாழ முடியாது. அந்த மாதிரி ஒரு உணவு அளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இயக்கம் வந்து விவசாயம்தான். அதனால் விவசாயத்தில் நம்ம மேல் மேலும் பல வெற்றி அடையணும். விவசாயத்தை நல்ல தொழில்நுட்பத்தோட பெரிய அளவில் எத்தனை வரன்று மாணவ மாணவிகள் உங்கள் மனசில் ஒரு நல்ல வெற்றியாக ஏற்பட்டு வாழ்க்கையில் நல்ல வெற்றி அடைங்க. நன்றி, வணக்கம்.
அந்த குழந்தைங்க மனசில் வந்து விவசாயன்றது வந்து ஒரு சாதாரண தொழில் அப்படின்ற மாதிரி எண்ணத்தை நீங்கள்லாம் நீக்கிடுங்க. அப்படி இருந்தால் இது ஒரு பெரிய ஒரு ஆலமரமாக விருட்சமாக கற்பக விருட்சமாக வளரக்கூடியது. நாளைக்கு என்ன பண்ண போகிற குழந்தைங்கள்லாம் நம்ம எங்கள் சின்ன வயசில் கேட்டிங்கன்னா சும்மாவே நாங்கள் டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், இன்ஜினியர் ஆவோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் இருக்கிற குழந்தைங்களை கேட்டிங்கன்னா நான் விவசாயம் வருவேன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவோம். அந்த எதிர்கால சூழ்நிலைகள் உருவாயின்னு இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு உணவுன்றது ரொம்ப பஞ்சமாயினே வருது. அரிசி விலைலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விலை. இன்றைக்கி ஒரு கிலோ 30 ரூபா 40 ரூபா. அந்த சாதாரண அரிசிலாம் இன்றைக்கி 50 ரூபா ஆகி போச்சுங்க. அதனால் வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது இன்றைக்கி. விவசாயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக எல்லாத்தையும் எல்லாரும் பயிலணும், நல்ல விஷயங்களை கற்றுக்கணும். அதுவும் அந்த ஐயா உதயசங்கர் ஐயா மாதிரி நல்ல உள்ளவங்களை இருக்கிறத நம்ம வந்து பயன்படுத்திக்கணும்.
இப்போ மரக்கன்றுகள், அதாவது விதை ஊன்றதுலேருந்து அதை ஒரு சிறு செடியாக வளர்த்து அதுக்கப்புறம் கடைசியாக இப்போ மரக்கன்று நடக்கூடிய நிலையில் இருக்கும். எவ்வளோ நாளில் நடலாம்?
நம்ம மதர்பெட்லேருந்து பிரித்து நடத்த 90 நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து மரக்கன்றுகள் நடவுக்கு தயாராக தான் இருக்கும். அதுவே நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு 2 அல்லது 3 மாதங்கள் வளர்த்து ஒரு 3 அடி 4 அடி உயரத்தில் வளர்த்து அதை வந்து நடுறோம். எதுக்காகனாக்கா ஒன்று வந்து ஆடு மாடுகள் தொல்லை இருக்குது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும்போது நம்ம டிராக்டர் ஓட்டும் போது களையை நினச்சி அதை வந்து வெட்டிடுறாங்க. அதுக்காக கொஞ்சம் உயரமான மரங்களை நம்ம வந்து வளர்த்து அதுக்கப்புறம் பூமியில் நடவு செய்ய போகிறோம். இப்போ அது வந்து எப்படி நடவு செய்ய போகிறோம்னா, முன்னாடி நம்ம வந்து கைகளால் வந்து கடப்பாரை வச்சு பயன்படுத்தி குழிகள் எடுத்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழி ஒரு 2 நபர்கள் சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 70 to 80 குழிகள் தான் எடுக்க முடியும். இப்போ ஆள்கள் வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது.
ஆள் பற்றாக்குறை இருக்கும்.
அதனால் வந்து விவசாயத்தில் வந்து இந்த மாதிரி சிறு சிறு இயந்திரங்களை பயன்படுத்தி நம்ம வந்து நல்ல ஒரு ஈஸியாக வந்து நட முடியும். இது வந்து ஒரு இயந்திரத்தை வச்சு 2 பேர் வந்து பயன்படுத்தினாங்கன்னா ஒரு நாளைக்கு 300 to 400 மரங்கள் நட முடியும். இது வந்து நாங்கள் வந்து ப்ராக்டிஸாக பண்ணி பார்த்துருக்கோம். இது வந்து ஒன்றும் பெரிய செலவு இல்லை. ஒரு லிட்டர் பெட்ரோல் இருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு 80 to 90 குழிகள் வரையும் போடுது. அதனால் வந்து நமக்கு காஸ்ட்டும் வந்து ரொம்ப மிச்சமாக இருக்குது. இது வந்து பயன்படுத்துறது மட்டும் கொஞ்சம் கைகளை பார்த்து சேஃப்டியாக பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா நமக்கு போதுமானது.
ஆமாம்,
இது வந்து எப்படி வந்து இது வந்து எப்படி இயங்குதுன்னு இப்போ ஒரு குழி எடுத்து அதில் ஒரு மரம் வந்து நடவு பண்ணி காமிக்கலாம்.
எந்திரங்கும்போது
அதான் வந்து ஓகே டன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-20 செகண்டுக்குள்ளார ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் உள்ள ஒரு குழியை நம்ம வந்து ஈஸியாக எடுத்துட முடிஞ்சுது. இதே நம்ம பாறையால் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் ஆகும்? 20 to 30 நிமிஷம் ஆகும். அந்த மண்ணை அள்ளுறதும் நமக்கு கஷ்டமாக இருக்கும். இது வந்து எதுவுமே நம்ம செய்ய தேவையில்லை, அழகாக அதுவே பண்ணிடும். சரிங்களா? மரத்தோட பேர் ராம் சீதா. சீதாவில் எத்தனை வகை இருக்குன்னா நம்ம நார்மல் not Sita, Ram Sita, முள் சீதா, லக்ஷ்மண் சீதா, 4 வகையான சீதா பழங்கள் இருக்குது. இதில் ரொம்ப அதிகமான மருத்துவ குணம் உள்ள மரம் வந்து எதுன்னா முள் சீதா. அதனுடைய இலைகளும் அதனுடைய பழங்களும் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. கேன்சர் வந்து கேன்சர் செல்லை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி அந்த இலையில இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு இருக்குது. சரியா? நம்ம முள் சீத்தாவை சாப்பிட்டா பார்த்தா என்ன பண்ணோம்? சாப்பிட்ணும். பழங்கள் வந்து நம்ம சாப்பிடணும்னா எந்தெந்த பழங்களை சாப்பிடணும்? நம்மளுடைய நாட்டு பழங்கள் என்னென்ன?
முதல்ல நெல்லிக்காய்.
நீங்கள் 10 ஆப்பிள் பழம் சாப்பிட்றதுக்கு ஒரு சின்னோண்டு நெல்லிக்காய் சாப்பிட்றது சமம். சரியா? அதே போல் நீங்கள் கொய்யா பழம் இருக்கு இல்லையா, கொய்யா பழம் சீத்தாப்பழம் தான் நம்ம மண்ணுக்கான மரம், நம்ம உடம்புக்கு நிறைய சத்துக்களை கொடுக்கக்கூடிய பழம். நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து சத்துக்கள் தராது. ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடியெல்லாம். சரிங்களா? பழம்னா உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன பழம்? ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி. சரியா? மாதுளை. ஆனால் பழங்கள்னா நிறைய இருக்குது. கொய்யா பழத்தில் இருக்கக்கூடிய சத்து நீங்கள் செய்ததில் இல்லை. கொரோனா வந்தப்போ எந்த பழம் சாப்பிட சொன்னாங்க? நெல்லிக்காயும் கொய்யாக்காயும் சாப்பிட சொன்னாங்க. பாத்தியா? மற்ற பழங்கள் சாப்பிட சொன்னாங்களா? இல்லை. நீங்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்களே, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ்லாம், அதெல்லாம் என்னைக்காவது வந்து கொரோனா டைமில் சாப்பிட சொன்னாங்களா? என்னத்தை சாப்பிட சொன்னாங்க? நிலவேம்பு கஷாயம் தான் சாப்பிட சொன்னாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய நாட்டு மருந்துகளை அப்பப்போ கொஞ்சம் எடுத்துக்கணும், சாப்பிடணும். இப்போ வந்து ஒரு தென்னை மரம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் 2க்கு 2 எடுத்து தான் ஆகணும். 2 அடி ஆழம் 2 அடி அகலம் உள்ள ஒரு குழி எடுக்கணும். அந்த குழி எடுத்து தான் நம்ம அந்த தென்னங்கன்றுகளை நடவு செய்யணும். அதே போல் வந்து சின்ன சின்ன மரங்கள் இருக்குது, எலுமிச்சை, கொய்யா, இந்த மாதிரியான மரங்கள் ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் போதுமானது. நம்ம வந்து இப்போ வந்து சீத்தா மரம் நடுக்கிறதுனால ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் உள்ள மரங்களை எடுத்துட்டோம். எப்பயுமே குழி எடுத்த உடனே மரங்களை நடக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம குழி எடுத்துட்டோம்னா மேலே இருக்கிற ஒரு அரை அடிக்குள்ளார தான் நம்ம நுண்ணுயிர்கள் எல்லாமே வாழும். நம்ம இப்போ குழி எடுத்தும் போது குழிக்கு கீழே இருக்கிறதுல நுண்ணுயிர்கள் வாழாது. அதனால் என்ன பண்ணோம்னா எப்பயுமே குழி எடுத்த உடனே எருவை போட்டு தண்ணியை விட்டு வச்சிடணும். குறைஞ்சபட்சம் ஒரு 7 நாள், அதிகபட்சம் ஒரு 20-25 நாள் நம்ம அந்த மாதிரி ஒரு கால இடைவெளியில் அதுக்கப்புறம் திருப்பி தண்ணி கொடுத்து கிளறி விட்டு இந்த மாதிரி மரங்களை நடணும். இதே போல் எருவை போட்டுட்டு நம்ம தண்ணி விட்டுட்டு 7 நாள் கழிச்சு நடுறோம்ல, நடுறதுக்கு முன்னாடி நம்ம வீடுகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இலைத்தழைகளை சேகரித்து அந்த எருவுக்கு மேலே இலைத்தழைகளை போட்டு நம்ம காலால் நல்லா மிதிச்சு விட்டு அதுக்கப்புறம் வச்சோம் அப்படின்னா இன்னும் வந்து அது வேர்கள் ஈஸியாக பரவுறதுக்கான வாய்ப்புகள். இன்னொன்று, அந்த இலைத்தழைகள் மக்க மக்க தண்ணி வந்து சேகரித்து வைக்கும். தண்ணியை சேகரித்து வைக்கும். மழை காலங்களில் தண்ணியை சேகரிக்கும், வெயில் காலங்களில் அந்த தண்ணியை வந்து அந்த மரத்துக்கு வந்து கொடுக்கும். அதனால் அந்த முறைப்படி தான் நம்ம வந்து மரங்களை நடவு பண்ணணும். பொது இடங்களை நடவு பண்ணும்போது, தண்ணி இல்லாத இடங்களை நடவு பண்ணும்போது இந்த முறையை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தணும். இப்போ வந்து ஒரு நெகிழி இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ வெயிட் இருக்கும். நம்ம பார்த்தது 1 கிலோ வெயிட் உள்ள பை பார்த்தோம் இல்லையா, அதில் 90 நாள் வளர்த்து அதுக்கப்புறம் இந்த பைக்கு மாற்றி ஒரு 90 to 100 நாட்கள் வளர்த்து நம்ம நடவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 அடி 4 அடி வளர்ந்த கன்றை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கவரை பிரிச்சுட்டு நம்ம எப்படி வச்சு எப்படி வந்து மண்ணை தள்ளணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், குழி எடுத்த உடனே எவ்வளோ எரு போடலாம், ஒரு குறிப்பிட்ட அளவு. ஒரு கன்றுன்னா ஒரு அரை கிலோ டு 1 கிலோ வரையும் நம்ம போட்டுக்கலாம். சரியா? மக்குன எருவை தான் பயன்படுத்தணும். சரியா? அடுத்து என்ன பண்ணணும், தண்ணி ஊற்றணுமா? சரி, மரங்கள் வச்சிடலாம். இப்போ தண்ணியை ஊற்றுறதுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்களா? இப்போ கவரை பிரிக்கும் போது இந்த மாதிரி சாய்ச்சி வச்சு தான் நம்ம பிரிக்கணும். எதுக்காக சாய்ச்சி வச்சு பிரிக்கணுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். சரிங்களா? இந்த கவரை வந்து இப்படி முழுமையாக பிரிச்சுட்டு தான் கண்ணை இப்படி வச்சு இப்படி பரட்டணும். இப்படி பரட்டினீங்கன்னா இந்த கன்று வந்து இந்த மண் பகுதி உடையாமல் நம்ம எடுக்கணும். இந்த மண் பகுதி உடைச்சா என்னாகும், வேர்கள் அந்துரும். இந்த மண்ணில் தான் எல்லா வேரும் சுற்றி இருக்குது. இந்த வேரை வந்து நம்ம இப்படி எடுத்தால் மட்டும்தான் உடையாது. நீங்கள் இப்படி கிழிச்சிட்டு இப்படி தூக்கும்போது இப்படி உடஞ்சிருச்சுன்னா, உடையுது இல்லையா, உடஞ்சிருச்சுன்னா மரங்கள் வேர் கட்டாயி இறந்துரும். அதுக்காக இப்படி கிழிச்சு இப்படி பரட்டினீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்படி பிடிச்சி ரெண்டு கையாலேயே உள்ளே கொண்டு போய் வைக்கணும். அப்படி ரெண்டு கையாலையுமே உள்ளே கொண்டு போய் இப்படி வச்சிடணும். இப்படி வச்சுட்டு கன்றுகளை நேராக பிடிச்சிக்கிட்டு மேல் மண், இப்போ நம்ம எர்த்தாக்கரால் எடுத்ததுனால மேல் மண் நமக்கு எதுன்னு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெளியிலேருந்து மண் நம்ம எடுத்து உள்ளே போடுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? மண்ணை நல்லா தள்ளி குறைஞ்சது இப்போ நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, நம்ம குழியிலிருந்து ஒரு 4 to 5 inch ஆழம் கீழே இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த வேர்கள் பிரியணும். நம்ம மேலே வச்சிட்டோம்னா காற்றடிக்கும் போது மரங்கள் சாயறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஆழமாக வைக்கும்போது வேர்கள் இங்கேருந்து வளர ஆரம்பிக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் வலிமையாக இருக்கும் மரம். அதனால் கொஞ்சம் ஆழமாக வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சம் கேப் இருக்குது. எதுக்கு இந்த கேப் வச்சுருக்கோம்? தண்ணி வந்து கொஞ்சம் நிற்கிறதுக்காக. தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? இந்த பாத்தி இருக்கு இல்லையா, அந்த பாத்தி நிறற அளவுக்கு நம்ம தண்ணி விடலாம். நிறைய கூட விடலாம், தப்பு இல்லை. ஏன்னா இது கொஞ்சம் வளர்ந்த கன்று.
செடி நடவு செஞ்சாச்சு. அதுக்கடுத்து குதிக்காலில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தாரு. ஒருவேளை காற்றில் இந்த செடி ஆடும்போது என்ன ஏற்படலாம்?
ஆ ஆ அப்போ அதுக்காக இப்போ இளவரசையா என்ன பண்ணுறாங்கன்னா, உயரமான செடிகள் நடும்போது மட்டும் குறுக்க ஒரு குச்சி வச்சு கட்டி வச்சோம்னா இந்த செடி ஆடாமல் இருந்து வேர்பிடிப்புத்தன்மை வேகமாக வரும். ஆடிட்டே இருந்தால் வேர்பிடிப்புத்தன்மை கொஞ்சம் நாள் பொறுத்து எடுக்குன்றதுனால இது மாதிரி செய்கிறோம். ஆக நம்ம செய்யும்போது நுட்பங்களை தெரிஞ்சு செஞ்சால் நமக்கு தோல்வின்றது கிடையவே கிடையாது. சுதந்திர தின திருவிழா அன்னைக்கு நடிகைகளை விட்டு பேட்டி காணுவாங்க, நடிகர்களை வச்சு பேட்டி காணுவாங்க. ஆனால் Makkal TV பார்த்துக்கிறீங்களா? பேட்டியும் கெடுக்காது, நாட்டையும் கெடுக்காது. 5:30 மணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மலரும் பூமி நிகழ்ச்சி தினமும் ஒரு சாதாரண மக்களை, ஒரு விவசாயிகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வெளிச்சத்தை காட்டக்கூடிய நிலையில் இந்த Makkal TV இருக்குது. எதிர்காலத்தில் நீங்களும் இந்த Makkal டிவியில் பேட்டி கொடுக்கணும், உங்கள் வீட்டில் செடி நடணும், உங்கள் ஊரில் செடி நடவு செய்யணும் இல்லையா? நம்ம வீட்டில் செய்கிறது சுயநலம். ஒரு கோயிலாண்ட நடுறதோ, பள்ளிக்கூடத்தாண்ட நடுறதோ, தெருக்களில் நடுறதோ, குளத்தங்கரையில் நடுறதோ, ஏரிக்கரையில் நடவு செய்வதா பொதுநலம். அப்போ நம்ம எப்படி வளரலாம்? சுயநலமும் வேணும் நம்ம வாழறதுக்கு, பொதுநலமும் வேணும். அந்த கண்ணோட்டத்தில் தான் இந்த செயல்பாடுகள் அமையணும். இளவரசன் சார், இப்போ இந்த குச்சி தேர்ந்தெடுத்தல் எதனா முறை கூட இருக்கா?
இருக்கு.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே குச்சி தான். சின்னதாக இருந்தாலும் குச்சி தான், மொத்தமாக இருந்தாலும் குச்சி தான். நம்ம தேர்ந்தெடுக்கிற குச்சி நம்ம கன்றை விட குறைஞ்சபட்சம் ஒரு 10 மடங்கு பெருசாக இருக்கும். எத்தனை மடங்கு?
10 மடங்கு.
அதே நம்ம வந்து 20 மடங்கு பெரிய குச்சியை எடுக்கக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப திக்னஸாக இருக்கும், ரொம்ப திக்னஸாக இருக்கும். அது அந்த வெயிட் அது சாயும் போது கண்ணும் சேர்ந்து ஒரேடியாக கீழே சாய்ச்சிரும்.
சாய்ச்சிட்டோம்.
அதனால் நம்ம தேர்ந்தெடுக்க அதை விட ஒரு 10 மடங்கு பெரிய குச்சிகள் எடுத்துக்கணும். கீழே இந்த குச்சியை நடும்போது நம்ம உள்ள ஒரு இது வச்சோம் இல்லையா, மரக்கன்றுகள் வந்து அந்த அதை கேக் போல் ஒரு பகுதியை நம்ம உள்ளே வச்சோம் இல்லையா, அதை டேமேஜ் பண்ணிடக்கூடாது. அதை டேமேஜ் பண்ணலன்னா எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது? நம்ம உள்ளே வச்சு மண்ணை மூடிட்டோம், எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒரு அரை அடி தள்ளி நடலாம். எவ்வளோ தூரம் தள்ளி நடலாம்? ஒரு அரை அடி தள்ளி நடலாம். இப்போ இந்த மரம் இருக்கு இல்லையா, இந்த மரத்தோட கேக் வந்து இது வரையும் இருக்கலாம். அப்போ நம்ம ஒரு அரை அடி தள்ளி வச்சு நம்ம இந்த குச்சியை பொறுமையாக நடலாம். ஏன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே குழி போட்டிருக்கோம், இது நம்ம வந்து மேலே தள்ளுன மண், சரியா? கயிறு கட்டும்போது எப்பயுமே மெமரியில் வச்சுக்கோங்க, கயிறு கட்டும்போது இப்படி எடுத்துட்டு இதில் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க, சரியா?
இப்போ இந்த குச்சியை அப்படி சாய்வாக கூட நட்டு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்குது. நம்ம இப்படி நம்ம சாய்வாக வைக்கும்போது 2 குச்சி வச்சா நல்லது, 2 குச்சி வைக்கணும்.
ஆ அதான்
ஸோ நமக்கு வந்து பொருளாதார ரீதியாக அது வந்து ஒரு சில, ஆமாம்,
பலனுள்ளதாக இருக்கும். ரொம்ப அதிகபட்ச விலை கொடுத்து வாங்கக்கூடிய செடியாக இருந்தால் அது மாதிரி பாதுகாப்பாகவும் நடலாம் நம்ம.
2 குச்சி. இப்போ வந்து
சார், இந்த செடிகளோட எப்படி நம்ம பேசணும்?
அது நம்ம நண்பர்களோட பேசுகிற மாதிரி தான்.
ஆ
நீங்கள் போய் என்ன நினைக்கிறீங்களோ அது ஆத்மார்த்தமாக அந்த மரத்தோட வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அந்த மரம் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி வந்து கொடுக்கும்.
திருப்பி கொடுக்கும்.
நீங்கள் அந்த மரத்தை போய் பார்க்கும்போதெல்லாம் பேசலாம். என்ன பேசலாம்? நான் நம்ம பேசுகிறது எப்படி கேட்குமே அப்படிலாம் நினைக்க வேணாம். நீ என்ன மனசில் நினைக்கோ அதுக்கு ரியாக்ட் பண்ணும்.
செடியை வாழ்த்தலாம்,
நீங்கள் என்ன மனசில் நீங்கள் ஆமாம், நீங்கள்
அதனுடைய நம்ம அதோட ஒட்டி உறவாடுன்னு சொல்லுவாங்கள்ல, நீ நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்கேன்ற மாதிரி செடிகளோடும் நம்ம பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கணும்.
நீங்கள் அந்த செடிகளை தொடர போகிறத நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரங்கள் வந்து உணரும். ஒரு சிம்பிளாக ஒரு கடைசியாக ஒரே ஒரு பாயிண்ட், இந்த மரத்தை வெட்டுறதுக்கு ஒரு வியாபாரி வந்துடுறேன். அந்த மரம் வெட்டிட்டு எங்கே உட்காந்து சாப்பிடுவான்னு நினைக்கிறீங்க? அந்த பாதி மரம் வெட்டினா அந்த நிழல்ல தான் உட்காந்து சாப்பிட்றான்.
ஆமாம்,
அவனுக்கும் அது நன்மை தான் தரும். இந்த மரங்கள் மட்டும்தான் நீங்கள் என்னதான் நம்ம மனித இனமும் சரி எந்த இனமாக இருந்தாலும் சரி செய்யக்கூடிய செயலுக்கு எந்த ஒரு பாகுபாடையும் இன்றி நன்மையை மட்டும் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் எது?
மரம்
மரங்கள். அதனால் நம்ம மரங்களோட எப்பயுமே ஒரு நண்பர்கள் வந்து போல எப்பயுமே ஒட்டி உறவாடணும். அப்படி நம்ம பண்ணோம்னா நம்ம இயற்கை இன்னும் நிறைய விஷயங்களை நமக்கு தரும்.
சொல்லித்தரோம்.
சரியா?
உங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் நன்றி செலுத்தணும். ஏன்னா உங்கள் மூலிமா நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கே சரியான இடத்தில் சரியான ஆள்னு சொல்லுவாங்க, அப்படி சரியான இடத்துல நாங்கள் வந்திருக்கிறோம். எதிர்காலத்தில் உங்கள் மனசில் சின்ன சின்ன விதைகளை விதைச்சிருக்கோம். செடி நடுறது எப்படி, அதுக்கு வந்து எப்படி பாதுகாப்பு கொடுக்குறது, அப்புறம் மேட்டுப்பாத்தி அமைத்தல் எப்படி, வட்டப்பாத்தி அமைத்தல் எப்படி, குறைவான தண்ணீரோடு இருந்துச்சுன்னா அதை எப்படி நிரவி அந்த செடிகளுக்கு தண்ணீர் கொடுக்கறது, இருக்கிற இயற்கை ஆற்றலை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம். ஆக எதிர்காலத்தில் உங்கள் வீட்டில் உங்கள் புழக்கடை தோட்டம் அல்லது மாடி தோட்டம் இப்படியெல்லாம் அமைச்சு நீங்கள் செடிகளை வளர்த்து பிற்காலத்தில் எதிர்கால சந்ததிக்கு நீங்கள் நல்ல உணவுப் பொருளை தருவீங்க, ஆரோக்கியமான காற்றை தருவீங்க, மண் மலடாக போவதை தடுத்து மண்ணை வளமான மண்ணாக மாற்றுவீங்க. இந்த நோக்கத்தில் தான் நாங்கள் உங்களுக்கு தகவலாக கொடுத்துருக்கோம். ஆக பசுமரித்தானை போல் உங்களுக்கு இது பதியணும். எதிர்காலத்தில் நாங்கள்லாம் இருக்கிறோமோ இல்லையோ, நீங்கள் இன்னொருத்தருக்கு போய் சொல்லணும், இன்னொரு தகவல் சொல்லணும், உங்கள் மூலியமாக இன்னொரு 100 பேருக்கு இந்த தகவல்கள் பரிமாறணும். எனக்கு தெரிந்து பிஎஸ்சி அக்ரி படிக்கிற மாணவர்களோ அல்லது பட்டய படிப்பு படிக்கிற மாணவர்களோ தான் இந்த ராவே ப்ரோக்ராமில் வந்து இது மாதிரி நிகழ்ச்சி நாங்கள் பார்த்துருக்குறோம். எத்தனையோ ஒவ்வொரு வருடமும் எங்ககிட்ட அது மாதிரி ராவே பயிற்சிக்காக மாணவர்கள் வராங்க. எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக இந்த பள்ளிக்கூட மாணவர்களை, விவசாயம் படிக்கக்கூடிய பள்ளிக்கூட மாணவர்களை அழைத்து வந்து ஒரு நிகழ்ச்சியை செய்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும், குறிப்பாக அந்த ஆசிரியர் பெருமக்கள் நம்ம நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். இயற்கை விவசாயன்ற முறையில் நான் இதை பெருமையாக தான் சொல்கிறேன்.
11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் வேளாண்மை அறிவியல் பிரிவைச் சார்ந்த மாணவர்களுக்கு மத்திய மாநில அரசாங்கம் ஒருங்கிணைந்து தொழிற்கல்வியை மேம்படுத்த வேண்டும் என்ற சிறந்த நோக்கத்தின் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார்கள். மாணவர்கள் இயற்கை விவசாயத்தையும் இயற்கை சார்ந்த நிகழ்வுகளிலும் நேரடியாக களப்பயிற்சி, ஏன்னா படிக்கிறதை விட ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்கும்போது இன்னும் மனசில் ஆழமாக பதியும்.
என் பேர் பரந்தாமன். நான் வந்து அரசினர் மேல்நிலைப்பள்ளி பெண்ணகர்லேருந்து வரோம். இங்கே வந்து உள்ளுறை பயிற்சிக்காக வந்திருக்கோம். சில பேர் வந்து நல்ல உரைகள்லாம் சொன்னாங்க. அப்புறமேட்டு மரம் செடி கொடிகளை சுற்றி பார்க்கறதுக்கு இட்டுன்னு போனாங்க. ஒவ்வொரு மரத்தோட குணங்கள், அந்த மரத்தை என்ன பயன் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தீபிகா. நான் அரசினர் மேல்நிலைப்பள்ளி கேவலூர்லேருந்து வரேன். இங்கே நான் வேளாண் அறிவியல் பிரிவில் படிக்கிறேன். புக்கில் படிக்கிறத விட ப்ராக்டிக்கலாக சேர்த்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மொதல் நாள் எப்படியெல்லாம் நம்ம இருந்தால் முன்னேறலாம் அப்படின்னு நல்லா வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கவாத்து பண்ணுறது, மூடாக்கு, ஒட்டு கட்டுதல், அதுக்கப்புறம் பட்டிங் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மகாலட்சுமி. நான் அரசினர் மேல்நிலைப்பள்ளி பெண்ணகர் ஸ்கூல்லேருந்து வரேன். சுற்றி பார்த்துட்டு நிறைய பயன்கள்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது நாள் வந்து சிவசங்கர் ஐயாவும் சதீஷ்குமார் ஐயாவும் சொல்லிக் கொடுத்த உயிராற்றல் வேளாண்மை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மூணாவது நாள் வந்து மேட்டு பாத்தி நாங்களே அமைச்சு எப்படி பண்ணுறது தெரிஞ்சுக்கிட்டோம். விக்னேஷ் ஐயா சொல்லிக் கொடுத்த கலை சார்ந்த வேளாண்மையும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
என் பேர் we. Kalaiyarasan. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி கேவலூர்லேருந்து வரேன். இங்கே வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து நிறைய பெரியவங்களாம் வந்து நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்தாங்க, வாழ்க்கையில் எப்படிலாம் வாழணுன்ட்டு.
என் பேர் பாலசௌந்தரி. நான் அரசினர் மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வரேன். எனக்கு 10த்துலேருந்து அக்ரி படிக்கணும்னு ஆசை. அக்ரி வந்து சேர்ந்தேன். அக்ரி வந்து சேர்ந்த உடனே எனக்கு விவசாயம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். புக்கில் படிக்கிறதை விட எனக்கு வந்து இங்கே கற்றுக்கிட்டது பரவாயில்ல.
என்னுடைய பெயர் சுமித்ரா. நான் அரசினர் மேல்நிலைப் பள்ளி பெண்ணகரிலேருந்து வரேன். உள்ளுறை பயிற்சிக்காக வந்து எங்கள் மிஸ் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நேரடி நேரடி கலை பயிற்சி. நாங்கள் புத்தகத்தில் படிக்கிறதை விட நேரடியாக எங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டால் தான் நாங்கள் இன்னும் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட் நாள் வந்து உயிராற்றல் வேளாண்மை மூடாக்கு பற்றி சொல்லி கொடுத்தாங்க. கவாத்து எப்படி பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் விண்பதியம் மண்பதியம், அப்புறம் வந்து ஒட்டு கட்டுதல், பக்க ஒட்டு, அதை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு.
என் பேர் ஓவியா. அரசினர் மேல்நிலை பள்ளியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து கொஞ்சம் வந்திருக்கோம். நாங்கள் வந்து விவசாயம்னா என்னன்னே தெரியாது எங்களை பொறுத்த வரைக்கும். நான் இது வரைக்கும் பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து இயற்கை வேளாண்மை சொல்லிட்டு வந்து பார்த்தோம். சொன்னால் சேற்றுல காலை வச்சதில்லை. ஃபஸ்ட் டைம் இதுமாரி சேற்றுல கால் வச்சு இந்தமாரி நாங்கள் ரியலாக செய்கிறோம். நாங்கள் வந்து பாத்தி கட்டுறதுன்னா எங்களுக்கு என்னென்னு தெரியாது. அவங்க சொன்னாங்க இந்தமாரி பாத்தி கட்டுறது. நாங்கள் மேட்டு பாத்தி அமைச்சோம். அப்புறமா கவாத்து எப்படி பண்ணுறது சொல்லிட்டு கற்றுக்கிட்டோம்.
நிறைய மரங்கள் பேர் இந்த மாதிரி மரம்லாம் இருக்கா, இந்த மாரிலாம் இருக்கா, இவ்வளோ அரிசி வகைலாம் இருக்கான்ற மாரி இருந்துச்சு. நிறைய பேர் வந்தாங்க, நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க. அவங்க ஏஜில் அனுபவப்பட்டதெல்லாம் நீங்கள் இந்த மாரி இருங்க, உங்கள் லைஃபுக்கு இது செட் ஆகும், இயற்கை வழி வேளாண்மை ஃப்யூச்சருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் விவசாயம்னா யாரோ படிக்காதவன் தான் வேலை செய்வான், இவன் தான் விவசாயம் பண்ணுவான் அப்படின்னு இருந்த காலகட்டத்தில் கொரோனான்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் சத்துணவு விவசாயத்தை அவ்வளோ பெருமையாக பேசுகிறானுங்க. அப்படிப்பட்ட நாங்கள் வந்து அக்ரிகல்ச்சர் எடுத்துருக்கோம். நாங்கள் விவசாயத்தை இப்போவும் கூட்டு போவோம், இதுக்கும் மேலே கூட்டு போவோம். எனக்கு வந்து ட்ரீம் வந்து இருக்குது. ஆனால் இது என்னோடய ஃபேஷன். என்னோடய ஃபேஷன் வந்து கண்டிப்பாக ஒரு இயற்கை வேளாண்மை மூலம் பெரிய பிஸ்னஸ் பண்ணணும்னு எனக்கு ஆசை. எனக்கு தோட்டக்கலை ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஹார்டிகல்ச்சரும் படிப்பேன். படித்து நிறைய தோட்டக்கலை வைப்பேன். எனக்கு பூச்செடினாலும் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, நாங்கள் ஒட்டு கட்டுதல், மொட்டு கட்டுதல் இது எல்லாமே பண்ணியிருக்கோம். அதுவும் நேரடியாக பண்ணியிருக்கோம். எங்களை ஈஸியாக ஃபீல்டில் இறங்க விட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் தான் வேறு எதாவது இறங்குனா வச்சுக்கோ எங்கள் கை இதுவாகிடும், இதுமாரி பசங்களை கூட்டின்னு வரணும் அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து சாப்பாடும் கொடுத்து எங்களுக்கு இந்தமாரி வேலையும் அவங்களே சொல்லித்தந்தாங்க. எங்களுக்கு நிறைய சொல்லித்தந்தாங்க. எங்களுக்கு வந்து இத்தனை வகையாக இருக்குன்னே தெரியாது. அந்த மாரி எங்களுக்கு நிறைய கற்று தந்தாங்க, அறிந்தோம். அப்புறமா பாட்டு, நாட்டுப்புற பாட்டு வந்து சொல்லி தந்தாங்க. ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. ஃப்யூச்சரில் ரொம்ப யூஸ் ஆகும். ஒட்டு கட்டுதல் மட்டும் தான் நாங்கள் பார்ட் டைம் ஜாப் கிடைச்சாலும் எங்களுக்கு காலேஜ் போகிறதுக்கு நாங்கள் ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான வழியும் இங்கே சொல்லி தந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு நிறைய தைரியம் கற்றுக்கிட்டாங்க. இது வரைக்கும் பஸ்ஸில் வந்ததில்லை. அவ்வளோ தூரம் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணதுனால எங்களுக்கு ஒரு கெத்து வந்த மாதிரி இருக்குது. நாங்கள் இங்கே போனோம், இப்படி கற்றுக்கணும், எங்களுக்கு இது பண்ண தெரியும் சொல்லிட்டு திமிராக சொல்லுவோம். நிறைய பேர் மேத்ஸ் குரூப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இப்போ கெத்தாக சொல்லுவேன், நான் அக்ரி குரூப் எடுத்திருக்கேன், நானும் மேத்ஸ் குரூப் வேணும்னு சொல்லிட்டு அழுது தான் எனக்கு இது வேணும் அப்படின்னேன். இப்போ நான் சொல்கிறேன், இந்த குரூப் எடுத்து நான் ஒரு சாதனை, இது நான் ஒரு தனி பிஸ்னஸ் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இங்கே இருக்குது.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பேர் ஸ்ரீனிஷா. நான் அரசினர் மேல்நிலைப்பள்ளி பெண்ணகர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து நாங்கள் விவசாயத்தை பற்றி கற்றுக்கணும். ஒட்டு கட்டுதல், மொட்டு கட்டுதல், விண்பதியம், மண்பதியம் எல்லாம் கற்றுக்கணும். இங்கே வந்து எனக்கு தெரியாத செடி மரம் எல்லாம் கற்றுக்கணும்.
நீண்ட நாட்களாக எங்கள் தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக அரசு பள்ளிகளிலே விவசாயத்தை ஒரு பாடமாக வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரிடம் கூட நாங்கள் அதை குறித்து பேசியிருக்கிறோம். நாங்கள் நடத்தக்கூடிய ஆற்காடு அரிசி திருவிழாவிலும் இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். ஆகவே தற்போது இந்த மாணவர்கள் அனைவரும் இங்கே வந்து இங்கே பயிற்சி பெறுவது என்பது எங்கள் லட்சுமி சண்முக இயற்கை வழி வேளாண் பண்ணைக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. இந்த மாணவர்கள் மிகவும் ஆர்வமுடன் இந்த பயிற்சியை எடுத்தார்கள். எங்களுக்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுத்த பள்ளி ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, இந்த நிலத்தின் உரிமையாளர் ஸ்ரீ லட்சுமி சண்முகா இயற்கை வழி வேளாண் பண்ணையின் உரிமையாளர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய திரு குமார் மற்றும் அவரது சகோதரர் சிவகுமார் ஆகியோருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பண்ணையிலே இதுவரை எத்தனையோ தனியார் கல்லூரி, விவசாய கல்லூரி மாணவர்கள் மாணவியர்கள் இங்கே பயிற்சி எடுத்திருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் இல்லாத ஒரு மனநிறைவு இந்த அரசு பள்ளி மாணவர்கள் கிராமத்திலிருந்து வந்து இந்த பண்ணையிலே பயிற்சி எடுத்தது எங்களுக்கு மன நிறைவாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்த மக்கள் தொலைக்காட்சிக்கு எங்கள் ஸ்ரீ லட்சுமி சண்முக இயற்கை வழி வேளாண் பண்ணையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.